கோடை காலத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லையும் இந்த ஃபேனை யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு ஏசி யூஸ் பண்ணுவாங்க. காரணம் கேட்டால் அதிகமான வெயில் காரணமாங்க. இதுக்கு முன்னாடி முந்தைய காலத்துலலாம் அந்த ஏசி வந்து ஒரே ஒரு ஏசி தாங்க இருக்கும். அது வீட்டுக்குள்ளே இருக்கிற ஏசி மட்டும் தான் இருக்கும். ஆனால் இப்போ தற்போது வர ஏசிலாம் பார்த்தோம்னா ரெண்டு பாகமாக அது பிரித்து வருதுங்க. அதாவது உள்பக்கம் ஒரு ஏசியும் வெளியில் வைக்கிற ஒரு ஏசியுமா ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. இப்படி இருந்த பிரி பிரிச்சிருந்த ஏசி இது எப்படி இது வேலை செய்யுது அப்படின்னா, இந்த ஏசிலாம் பார்த்தோம்னா அந்த எவாப்ரேட்டர் இந்த காயில் கம்பினால பெரும்பாலும் அந்த காப்பர் கம்பியிலலாம் கட்ட வடிவமைச்சிருப்பாங்க. இந்த வடிவமைச்ச அந்த காப்பர் கம்பியினால மேலும் கீழுமா அதை வளைஞ்சபடி இணைச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இது பக்கத்தில் அருகிலே வந்து ஒரு காத்தாடியும் பொருத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த காப்பர் கம்பியெல்லாம் எடுத்து இந்த வெளியில் இருக்கிற ஏசியில் அதில் போய் இணைப்பாங்க, ஜாயின் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இதனுள்ள சேர்ந்த இந்த திரவ வாயுவாக இந்த பிரயான்னு சொல்லிட்டு ஒரு வாயுவை, அதாவது கேஸை வந்து இதில் அடைச்சி வைக்கிறாங்க. அடைச்சி வைக்க வேண்டிய இந்த வாயு வந்து பார்த்தோம்னா அந்த திரவ வடிவமாகவும் வெப்பநிலையாகவும் காணப்படுங்க. வெளியே இருக்கிற அந்த ஏசி பாகத்தில் அந்த ரேடியேட்டர் காயில் பக்கத்துலேயே பார்த்தோம்னா ஒரு பெரிய காத்தாடி ஒன்று செட் பண்ணியிருப்பாங்க. இந்த காத்தாடி வந்து என்ன பண்ணுன்னா அந்த திரவத்தில் ஒரு க வெப்பத்தை பிரித்தெடுத்து அதுக்கு பின்னாடி இருந்த வீட்டில் இருக்கும் ஏசி வழியாக அந்த வால்வு வழியாக அந்த பிரிக்கப்பட்ட அந்த திரவம் வந்து ஒரு காற்றாக வந்து ஒரு குளிர்ந்த காற்றாக அதை நம்ம உணரப்படுங்க. இப்படி தான் அந்த ஏசி வந்து பெரும்பாலும் இயக்கப்படுதுங்க. இப்படியாப்பட்ட அந்த ஏசி வந்து தேவையான காற்றை உள்ளே வச்சுக்கவும் தேவையில்லாத காற்றை வெளியே அனுப்புறதுக்கும் இந்த டெக்னாலஜி யூஸ் ஆகுதுங்க.